தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள், தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள், தரணியெல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள், தமிழ் தாயென வந்தாள். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள். தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள், தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள். தரணி எல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள், தரணி எல்லாம் புகழ் பரப்பும் தாயென வந்தாள், தமிழ் தாயென வந்தாள். மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும், திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும், அணிமுத்து மாலை எட்டு தொகையாகும், ஆட்சி செய்யும் செங்கோலே குறளாகும், அவள் ஆட்சி செய்யும் செங்கோலே குறளாகும், திருக்குறளாகும். மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும், திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும், அணிமுத்து மாலை எட்டு தொகையாகும், அணிமுத்து மாலை எட்டு தொகையாகும், ஆட்சி செய்யும் செங்கோலே குறளாகும், அவள் ஆட்சி செய்யும் செங்கோலே குறளாகும், திருக்குறளாகும். புலவர் எல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள், பொன்மேனி அலங்கார சீதனங்கள், கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கே விலையேது தலை தாழ்த்தி வணங்கிடுவோம், நாம் வணங்கிடுவோம். புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள், பொன்மேனி அலங்கார சீதனங்கள், புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள், பொன்மேனி அலங்கார சீதனங்கள், புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள், பொன்மேனி அலங்கார சீதனங்கள், கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கே நிலையேது தலை தாழ்த்தி வணங்கிடுவோம், விலையேது தலை தாழ்த்தி வணங்கிடுவோம், நாம் வணங்கிடுவோம்.